அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலக என்று ஒழுங்காக பேச தெரியாத ஆக அந்த வகையில் அகர, ஆக பொகர, ஆக அந்த வகையில இழுக்கெல்லாம் என்று பேசக்கூடிய திருக்குறள் கூட தெரியாத, தண்ணி மேல லாரி ஏத்தக்கூடிய, ஹைட்ரோ கார்பனுக்கு ஹைட்ரோ பைட் என்று சொல்லக்கூடிய, பாலியல் பலாத்காரத்துக்கு பாலியல் பலகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு தத்தியை தமிழ்நாட்டு முதலமைச்சராக மாற்றியது தமிழர்கள் போட்ட பிச்சை. பறையர் என்பது தாழ்ந்த சொல்லையெல்லாம் உங்களை யாராவது பறையர் என்று தாழ்த்தினால் ஆமாண்டா நான் பறையண்டா என்று நிமிர்ந்து நில் என்று சொன்னது எங்கள் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசனார். பெரியாருக்கெல்லாம் பெரியார். பெரியார் பிறகுக்கு முன்னாடி சோதிராவ் பூலே, சோதிராவ் பூலே போட்ட வழியில தான் இந்த பெரியாரு, இந்த அண்ணா, இந்த கலைஞர், இவங்க எல்லாம் டிக்டாக். அதாவது சீமானண்ண வீடியோவை டிக்டாக் பண்ணுவாங்கல்ல, அப்படி சோதிராவ் பூலேவுக்கு டிக்டாக் பண்ணுவாங்க, டப் ஸ்மாஷ் பண்ணுவாங்க. ஊராம்பிள்ளைக்கு எது நீ இன்சில் போடுற? திராவிட இயக்கம் போட்டது பிச்சை அல்ல. கருணாநிதி என்ற 5000 பேர் கூட இல்லாத ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒருத்தரை 5 முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக்கியது தமிழர்கள் போட்ட பிச்சை. சோதிராவ் பூலே. பெரியார் பிறகுக்கு முன்னாடி சோதிராவ் பூலே, சோதிராவ் பூலே போட்ட வழியில தான் இந்த பெரியாரு, இந்த அண்ணா, இந்த கலைஞர், இவங்க எல்லாம் டிக்டாக். அதாவது சீமானண்ண வீடியோவை டிக்டாக் பண்ணுவாங்கல்ல, அப்படி சோதிராவ் பூலேவுக்கு டிக்டாக் பண்ணுவாங்க, டப் ஸ்மாஷ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அதற்கு முன்னாடியே எங்களுடைய தாத்தன், இன்னைக்கு நாங்கள் வந்து பறையர்னு சொன்னா நீங்க வந்து நாங்கள் பறையர்களை அடக்கமிலிருந்து மீட்டெடுத்தோம்னு சொல்றான். பறையர் என்பது தாழ்ந்த சொல்லையெல்லாம் உங்களை யாராவது பறையர் என்று தாழ்த்தினால் ஆமாண்டா நான் பறையண்டா என்று நிமிர்ந்து நில் என்று சொன்னது எங்கள் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசனார். பெரியாருக்கெல்லாம் பெரியார். தமிழன் என்ற நாளில் நடத்தி அன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து படித்து பட்டம் பெற்று ஒரு நாளிதழை நடத்தியவன் எங்களுடைய தாத்தா அயோத்திதாச பண்டிதர் என்கிற அந்த மாபெரும் மகான், சமூக நீதி போராளி. எல்லாத்தையும் மறைச்சிட்டு பெரியாரு அண்ணா ஏண்டா ஊராம்பிள்ளைக்கு ஏண்டா நீங்க இன்சில் போடுறீங்க? ஊராம்பிள்ளைக்கு எது நீ இன்சில் போடுற? திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. சரி, எங்களெல்லாம் படிக்க வச்சு திராவிட இயக்கம், RS பாரதியை படிக்க வச்சு எந்த திராவிட இயக்கம்? RS Bharathi படிச்சதே சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. அது 1835 வெள்ளக்காரனால் கட்டப்பட்டது. அப்ப வெள்ளக்காரன் போட்ட பிச்சை தான் இந்த RS பாரதியுடைய படிப்பு. அப்படி சொன்னா நல்லா இருக்குமா? அன்பிற்குரிய மக்களை, திராவிட இயக்கம் போட்டது பிச்சை அல்ல. கருணாநிதி என்ற 5000 பேர் கூட இல்லாத ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒருத்தரை 5 முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக்கியது தமிழர்கள் போட்ட பிச்சை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலக என்று ஒழுங்காக பேச தெரியாத ஆக அந்த வகையில் அகர, ஆக பொகர, ஆக அந்த வகையில இழுக்கெல்லாம் என்று பேசக்கூடிய திருக்குறள் கூட தெரியாத, தண்ணி மேல லாரி ஏத்தக்கூடிய, ஹைட்ரோ கார்பனுக்கு ஹைட்ரோ பைட் என்று சொல்லக்கூடிய, பாலியல் பலாத்காரத்துக்கு பாலியல் பலகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு தத்தியை தமிழ்நாட்டு முதலமைச்சராக மாற்றியது தமிழர்கள் போட்ட பிச்சை.
விளையாட்டுத்தனமாக தெரியக்கூடிய ஒருத்தரை விளையாட்டுத்துறை அமைச்சராக மாற்றியது தமிழர்கள் போட்ட பிச்சை. நீ வேட்டி சட்டை கட்டிட்டு ஃபார்ச்சுனர் கார்ல, ஹம்மர் கார்ல, ரெட் சேர்ந்து Magna movies, Cloud 9 movies, Anjugam pictures அப்படின்னு விதவிதமான கார்ல பார்க்கணும். ஒட்டுமொத்தமான எங்கள் தமிழால் போட்ட பிச்சை இந்த திமுக. எங்க அக்காலாம் காளியம்மக்கா வருத்தப்பட்டாங்க, எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. மக்களை அடைச்சு வச்சிருக்காங்க. யாருக்கு அடைச்சு வச்சிருக்கான்? ஓட்டு கேட்டு போற நாம் தமிழ்ச்சி பிள்ளைகள் வந்து ஊருக்குள்ள போறதுக்கு கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி மொத்தமா உட்கார வச்சுக்கிறான். எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. இப்போ மொத்தமா கேட்டு வர்றோம். தனித்தனியா போய் எங்களுக்கு வந்து இந்த ஒரு படத்துல சத்யராஜ் சொல்லுவாரு, ஆமா எனக்கு ஒரு டஸ்ட் அலர்ஜி, நீ வந்து தாலியை கட்டி நான் கூட்டு போயிடுவோம் பரல, அது மாதிரி நீ மொத்தமா உட்கார வச்சு நாங்க வந்து ஓட்டு கட்டுறோம். பேசிக்கலி we are சோம்பேறி, நீ வந்து உட்கார வச்சிரு. ஏண்டா நெருப்பை குப்பையை போட்டு மூட முடியாது. மானமுள்ள தமிழர்களை நீ எந்த காசு கொடுத்தும் வாங்க முடியாது. உன்கிட்ட இருக்கிற காசு இருக்கு பாரு, உன்கிட்ட காசு, அந்த காசு இல்லைன்னா திமுக காரன நாய் கூட, கோபாலபுரத்து நாய் கூட மதிக்காது. ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் பணம் கொடுக்காமல் 36 லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்போதும் சொல்றோம், நீ பணம் கொடு, நீ புடவை கொடு, நீ கொலுசு கொடு, நீ குக்கர் கொடு, நீ நட்டுக்குள்ள மூக்குத்தி வை, நீ என்ன வேணாலும் வை, ஆனாலும் நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் மான தமிழர்கள் வாக்குகளால் அடுத்த கட்டத்தை நோக்கி பாயும்டா, பாயும். ஸ்டாலினுக்கும் இந்த ஆல்பர்ட் நோபல்னு ஒருத்தர் இருக்காருங்க, இது மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஆல்பர்ட் நோபல்னு ஒருத்தர் இருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நோபல் பரிசுடைய தந்தை. அவரை வந்து உலக சமாதான தூதுவர்னு சொல்றாங்க. அவரை சமாதான தூதுவர்னு சொல்றாங்க. ஏன் அவரை சமாதான தூதுவர்னு சொல்றாங்கன்னா, நோபல் பரிசு கொடுத்தாரு. 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான பணத்தை தன்னுடைய உயிலை எழுதி வச்சார். அவர் உயிலதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்கு. இந்த ஆல்பர்ட் நோபல் டெட்டர்னேட்டர் என்கிற வெடிமருந்து பொருளை கண்டுபிடிக்கிறார். இவர் தான் டைனமைட் என்கிற வெடிபொருளையும் கண்டுபிடிச்சாரு. உலகத்துல எல்லாரும் வாள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா, வேல் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா, கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா, அவன் அவன ஒண்ணு ஒண்ணு வெட்டிக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த டைனமைட் என்கிற அந்த வெடிபொருள் கண்டுபிடிச்ச பிறகுதான் வெடிகுண்டு செஞ்சு எல்லாரையும் கொல்றான். கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்த மக்கள், வாள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த மக்கள் குண்டு தயாரிச்சு வெடிக்க ஆரம்பிக்கிறான். மக்கள் கொத்து கொத்தா சாகுறான். அப்ப மக்கள் எல்லாரும் கொதிக்கிறான், யாரா இவன் இந்த வெடிபொருளை கண்டுபிடிச்சது யாரு? இந்த ஆல்பர்ட் நோபல். மக்கள் கொதிச்சு எழுந்து ஆல்பர்ட் நோபலுக்கு என்ன பண்றான்? கொதி நிலையில இருக்கிறான். ஒரு விபத்து ஏற்படுது. லூட்விக் நோபல் அப்படின்னு சொல்லி ஆல்பர்ட் நோபலுடைய தம்பி அந்த விபத்துல மரணம் அடைஞ்சிட்டாரு. ஆனா நோபல் மரணம் அடைஞ்சிட்டாரு, அவர் பேரு நோபல். நோபல் மரணம் அடைஞ்சால் செய்தி பரவுது. பிரெஞ்சு பத்திரிகை ஒரு செய்தி போடுறான், மரண வியாபாரி மரணம் அடைந்தார் அப்படின்னு போடுறான். ஆல்பர்ட் நோபல் செய்தியை படிக்கிறாரு. அடரா, என் தம்பி செத்து போனதை நான் செத்து போனதை நினைச்சு ஆல்பர்ட் மரண வியாபாரின்னு போட்டாங்களே, நான் உயிரோடு இருக்கும் போதே எனக்கு மரண வியாபாரி என்றால் நான் செத்து போனாலும் இப்படித்தானே சொல்லுவாங்க, இந்த பெயரை எப்படியாவது மாத்தணுமே, மக்களை நான் குத்து கொத்தா கொள்ள குண்டு கண்டுபிடிச்சேன், மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி கவலைப்படல, இந்த பேரை எப்படியாவது மாத்தணும், என்ன பண்றது? அது வரைக்கும் கண்டுபிடிச்ச அறிவியல் கண்டுபிடிப்பு வரக்கூடிய அந்த காப்பிரைட்டில் இருந்து வரக்கூடிய பணத்தை 1000 கோடி ரூபாய் இன்றைய மதிப்புக்கு அப்படியே நான் இறந்த பிறகு வேதியியல், இயற்பியல், இலக்கியத்தில் உள்ள நல்ல சாதனை புரிந்தவர்களுக்கு நீங்கள் நோபல் பரிசாக அறிவிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிடறாரு. அவர் இறந்துடுறாரு, நோபல் பரிசு வருது. நோபல் பரிசு வந்த பிறகு அந்த மரண வியாபாரிங்கிற பெயர் மறைஞ்சிருது. என்ன பண்றாங்க மக்கள்? அவரை உலக சமாதான தூதுவர்னு கொண்டாடுறாங்க. அப்படித்தான் என் அன்பிற்குரிய மக்களே, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தில் செத்து போன 62 பேருடைய மரணத்தை மறைக்க அந்த மரண வியாபாரி ஸ்டாலின் 10 லட்சம் கொடுக்கிறார். எப்படி நோபல் பரிசை கொடுத்து நல்ல பேரை வாங்கினாரோ நோபலே 10 லட்சம் கொடுத்து நல்ல பேர் வாங்க பார்க்கிறான். இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய், மகளிர் உரிமை தொகை, மாணவர்களுக்கு உரிமை தொகை, தாயுமானவன் திட்டம் என்று 1000 ரூபாய் கொடுத்து தான் செய்த தவறுகளை, தமிழ்நாடு முழுக்க முழுக்க கொள்ளையடிச்ச கனிம வளத்தை, ஆத்து மணலை, குடும்ப குடும்பமாக கொள்ளையடிச்ச பணத்தை மறைக்க, ஊழலை மறைக்க, குடும்ப ஆட்சியை மறைக்க 1000 ரூபாய். இந்த 1000 ரூபாய், இந்த 1000 ரூபாய் நம்பி மக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. மரண வியாபாரிக்கும் இந்த சாராய வியாபாரி ஸ்டாலினுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இவர்களை இந்த தமிழர் நிலத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது, காலம் நெருங்கிவிட்டது. அதுக்கான ஒரு அச்சாரமாக இந்த தேர்தல் இருக்க போகிறது. கோடி கோடி அவன் கொட்டி கொடுத்தாலும் எங்க வாக்காளர்ல ஒன்னால ஒரு 100 கோடி ரூபாய் கொடுத்தாலும் நாம் தமிழர் கட்சிக்காரன் வேற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான், ஓட்டு போட மாட்டான். அது இந்த தேர்தலில் எங்களுக்கு அடிஷனல் சப்போர்ட் நிறைய வந்திருக்கு, காற்றலைகளை பரவிக்கிட்டு இருக்கு. அடிஷனல் சப்போர்ட், பேக்கப் சப்போர்ட் நிறைய வந்துருச்சு. எங்க எல்லாரும் கேக்குறாங்க, எங்க இருந்துடா இவங்களுக்கு பணம் வருது, எங்க இருந்து பணம் வருதுன்னு உங்களுக்கு தெரியணுமா? எங்க இருந்து பணம் வருதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா? donate.naamtamilar.org ஒவ்வொரு தமிழரும் உழைக்கிற பணத்தை கொடுக்கிறான். உழைக்கிற பணத்துல நடத்துகிற கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த கட்சிக்கு மான தமிழர்கள், இதே அந்நியூரில் வாழ்கிற மான தமிழர்கள், நீங்கள் அந்நியராக கூடாது, நீங்கள் எங்கள் ஆட்கள், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, மைக்குக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.